பகவானின் புனிநாமத்தின் ஜபத்திற்கு எதிரான 10 குற்றங்கள். சத நிந்த நாம்ன பரமம் அபராதம் இதனுதே யதக்யாதிம் யாதம் கதம் உத்சகதே தத்விக்கிரகம். பகவானின் புனித நாமத்தை பரப்ப தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்த பக்தர்களை நிந்திப்பது குற்றம். பிரம்மா, சிவன் போன்ற தேவர்களின் நாமங்களை விஷ்ணுவின் நாமத்திற்கு சமமாகவோ தன்னிச்சையானதாகவோ என்று கருதுவது குற்றம். ஆன்மீக குருவின் கட்டளையை மீறுவதும் அவரை ஒரு சாதாரண மனிதராக நினைப்பதும் குற்றம். வேத இலக்கியங்களையும் வேத வழிவந்த நூல்களையும் நிந்திப்பது குற்றம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கற்பனையானது என்று கருதுவது குற்றம். புனித நாமத்திற்கு பௌதீகமான வியாக்கியானம் கொடுப்பது குற்றம். பகவானின் புனித நாமத்தின் பெயரால் பாப காரியங்கள் செய்வது குற்றம். வேதத்தில் கர்மகாண்ட பகுதியில் செயல்களுக்கு பலனை கொடுக்கும் சடங்குகளுக்கு ஈடாக திவ்ய நாமத்தை கருதுவது குற்றம். நம்பிக்கையில்லாத நபர்களுக்கு பகவானின் புனித நாமத்தை எடுத்துச் சொல்வது குற்றம். ஸ்ருதேபே நாம் மகாத்மி யப்ரீதி ரஹிதோ நரஹ அகம் மமாதி பரமோ நாம்னி சோப்பிய பராதகிருத். பௌதிக பந்தத்தின் காரணமாக புனித நாமத்தின் மகிமை அறிந்தும் பூர்ண நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும் பகவானின் நாமத்தை கவனக்குறைவாக உச்சரிப்பதும் குற்றமாகும். தன்னை வைஷ்ணவன கூறிக்கொள்ளும் ஒவ்வொருவரும் இவ்வெல்லா குற்றங்களையும் தவிர்த்து கிருஷ்ண பிரேம நிலையை அடைய முயற்சிக்க வேண்டும். நிலையில்லா ஆத்மாக்களிடம் கருணை கொண்டவரும் கற்பக விருட்ச மரங்களை போன்ற பிரபுவின் வைஷ்ணவ பக்தர்கள் அனைவருக்கும் நமது மரியாதை கலந்த வணக்கங்கள்.